கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் ஆத்தங்கரையோரமாக போய் உட்காந்து சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குளிர்ந்த நிலா வெளிச்சத்தை ரசிச்சுக்கிட்டே நம்ம சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சுகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்திகும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லவும் அங்கங்கே அவங்கவுங்க ஜோடியை கூட்டிகிட்டு போகிறாங்க.
கார்
கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இந்த பக்கமாக மயில் வாகனம் ரோஹிணி ரெண்டு பேரும் போயிருக்காங்க. துர்காவும் ஆசைப்படுறாங்க, நவீன் கூட இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், சரி நவீனை வர சொல்லி நம்ம மனசு விட்டு பேசணும்னு நினச்சிட்டு துர்கா நவீனை வர சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்திகிட்ட மனம் விட்டு பேசலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தார் ரேவதி. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, இன்னும் ஒரே மாசத்துக்குள்ள என்னைய லவ் பண்றதா அவன் வாயாலேயே நான் சொல்ல வைக்கலைன்னா எனக்கு அத்தை மவன் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்படியே குறிஞ்சிருப்போட இருக்காங்க ரேவதி.
நீ எனக்கு
இதை கார்த்தி கவனிச்சிடுறாங்க. என்ன ரேவதி ஏதோ மனசுக்குள்ள நினைச்சிட்டு சிரிக்கிற மாதிரி இருக்குன்னு கேட்குறாங்க கார்த்தி. அடே அப்பா, என் மைண்ட்ல என்னெல்லாம் நான் யோசிக்கிறேனோ என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் கூட நீ கண்டுபிடிச்சு வச்சிருக்க, அப்படின்னா என் மேல உனக்கு லவ் இருக்குதுன்னு தானே அர்த்தங்கிறாங்க ரேவதி.
அதையெல்லாம்
லவ் இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் மனசுல நினைக்கிறது இன்னொருத்தருக்கு கேட்குங்கிறாங்க. கார்த்தி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, ஆமா நீ சாப்பிடலையா அப்படின்னு கேட்கவும் ம் சாப்பிட்றேன் சாப்பிட்றேங்கிறாங்க ரேவதி. ரேவதி கார்த்தியை காதலோட பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி பேச மாட்டாரான்னு ஏக்கத்தோடு நிற்கிறாங்க. இங்கே சுவாதி தூங்கி தூங்கி பார்க்குறாங்க. அச்சோ என்னது இன்னைக்குன்னு பார்த்து தூக்கமே வரலையே, சரி அக்கா கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட ரூமுக்கு வந்திருக்காங்க. அங்கே தலகாணியெல்லாம் வச்சு பெட்ஷீட்டை போத்தி வச்சுட்டு ரேவதி தூங்குற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை பார்த்த சுவாதி அக்கா என்ன தூங்குறா, சரி தட்டி எழுப்பலான்னு சொல்லி தட்டி எழுப்புறாங்க. என்னதோ அக்காவை காணா தலவாணியெல்லாம் வச்சு செட்டப் பண்ணி வச்சுட்டு எங்கே போயிருப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க. சரி சரி ரேவதி அக்கா தான் இல்லை ரோகிணி அக்காவை போய் பார்க்கலான்னு சொல்லி ரோகிணி ரூமுக்கு போகிறாங்க. மாமா அக்கா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அக்காவை மட்டும் எழுப்பி அவகிட்ட பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பெட்ஷீட்டை இழுத்து பார்க்குறாங்க. அங்கேயும் வெறும் தலகாணியாக வச்சிருக்காங்க. ஐயோ என்னது மாமா அக்கா ரெண்டு பேரும் தூங்குற மாதிரி இப்படி தலகாணியை வச்சுட்டு போயிட்டாங்களே, ச்சே ரெண்டு நேரத்துக்கு எல்லாரும் எங்கே தான் போயிருப்பாங்க, அடிக்குது.
போர் அடி
சரி போய் பாட்டிக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பாட்டியை பார்க்குறாங்க. பாட்டியை கேட்குறாங்க. கேட்டுட்டு இருக்கும்போதே ரோஹிணியும் மயில்வாகனமும் வந்துடுறாங்க. அக்கா இவ்வளவு நேரமாக உன்னை காணாம் காணான்னு நான் தேடிட்டே இருந்தேன், எங்கக்கா போனேன், இந்த நேரத்தில் எங்கே வெளியில் போயிட்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க சுவாதி.
கே
அதுக்கு மயில்வாகனம் தான் பதில் சொல்கிறாங்க. அதுவா எங்களுக்கு தூக்கம் வரல, சரி அப்படியே வெளியில் போய் காத்தாட சுற்றிட்டு வரலான்ட்டு போனோம், இப்போ எங்களுக்கு டயர்டாக இருக்குது, நாங்கள் போய் தூங்க போகிறோங்கிறாங்க. என்ன மாமா இப்படி பதில் சொல்கிறீங்க, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரியான பதிலே சொல்லலை, வெளியில் எதுக்காக போய் சுத்த போனீங்க, சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல, எனக்கும் தூக்கம் இல்லாமல் தான் நான் தவிக்கிறேங்கிறாங்க. அப்படியா சரி சரி நான் பாட்டை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்குறாங்க.
இவன்
இதை பாருமா சுவாதி, உனக்கு இப்போவெல்லாம் புரியாது, நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, பேசாமல் போய் படுங்கிறாங்க. அப்போ கரெக்டாக ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் வராங்க. ரேவதி கிட்ட கேட்குறாங்க சுவாதி, அக்கா நீயே எங்கக்கா வெளியில் போன, எனக்கு தூக்கமே வரல தெரியுமா, உன்னோட ரூம்லேயும் போய் பார்த்தேன், ரோஹிணி அக்கா ரூம்லேயும் போய் பார்த்தேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே காணோம், இப்போ பார்த்தா இங்கே வெளியில இருந்து வரேங்க, அக்கா என்னையும் கூப்பிட்டுருந்தா நானும் வந்திருப்பேன் இல்லைங்கிறாங்க. ஏ சுவாதி எனக்கு இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குடி, நான் போய் படுக்கிறேன்ட்டு போகிறாங்க ரேவதி. என்னது நம்ம கேட்குற கேள்விக்கு இவங்க யாருமே சரியான பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, பாட்டியை கேட்டால் மனசை குழப்பிக்காத, உனக்கு புரிய வேண்டிய நேரத்தில் புரியும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
சரி என்னமோ நடக்குது, நமக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போய் படுக்கிறாங்க.
சுவாதி
கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா கார்த்தியை தன் பக்கத்தில் கட்டிலேயே படுத்துக்கோன்னு சொல்கிறாங்க ரேவதி. இல்லை இல்லை நான் எப்பவும் போல கீழே தானே படுப்பேன், கீழேயே படுத்துக்கிறேன், எனக்கு அப்போ தான் தூக்கம் வருங்கிறாங்க கார்த்தி. ஓஹோ அப்படியா, அப்படின்னா என் மேலே உனக்கு பயம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தங்கிறாங்க ரேவதி. நான் எதுக்காக உன்னை பார்த்து பயப்படணும், அப்படியெல்லாம் எந்த பயம் கிடையாதுங்கிறாங்க கார்த்தி.
நான் அப்படி
நீ கட்டில் மேலேயே வந்து படுக்க வேண்டியதானே, எங்கே என்னையும் அறியாமல் உன்னையும் அறியாமல் என் மேலே காதல் வந்துருச்சுன்னு நீ சொல்லிடுவியோன்னு பயந்துக்கிற, அதனால தான் இப்போ நீ கீழே படுக்கிறன்னு ரேவதி வேணும்னே வம்புக்கு இழுக்கிறாங்க. இதா பார் ரேவதி, நீ எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி நான் கீழேயே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்தி கீழே படுக்கிறாங்க. இதையெல்லாம் நினச்சி பார்த்தா ரேவதி, ஆஹா இதுவும் ஒரு கிக்காக தான் இருக்குது. சரி எப்படியோ கார்த்தியோட மனசுல இன்னும் ஒரே மாசத்துல இடம் பிடிச்சிடணும், அதுக்கப்புறம் கார்த்தி வாயாலேயே என்ன லவ் பண்றதா சொல்ல வைக்கணும்னு நினைச்சிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில கோயிலில் சிறப்பான பூஜையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. அங்கே பூஜை நடக்கும்போது சில பேர் சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்துல நம்ம ராஜா சேதுபதி ஐயா வீட்டில இருந்து கூழ் காய்ச்சி கொண்டு வந்துருவாங்க, சிறப்பாக இந்த பூஜையை நடத்த வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா, ராஜா சேதுபதி வீட்டில இருந்து அந்த கிழவி தான் கூழ் காய்ச்சி கொண்டு வர போறா, கிழவிக்கு தான் எப்பவுமே ஊருக்குள்ள முதல் மரியாதை கொடுக்குறாங்க, இதை நம்மளால யாருனாலையும் தடுக்க முடியலையேங்கிறாங்க சிவனாண்டி. மவனே இப்போ அவள் வேற தனியாக இல்லையே, மவன் பேரன் பேத்தின்னு இப்போ எல்லாத்தோட சப்போர்ட்லையெல்லாம் இருக்கா, அதனால அவளை ஒன்றுமே பண்ண முடியலையேடான்னு யோசிக்கிறாங்க. அங்கே விருமன் வராங்க. விருமன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த கிழவியோட மரியாதையை நம்மளால கெடுக்கவே முடியல, நானும் இவங்களுக்கு எதிராக எத்தனையோ செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் என்னால் எதுவும் முடியல, எப்படி பார்த்தாலும் அந்த கிழவிக்கு தான் முதல் மரியாதை கொடுக்குறாங்க, என்னதான் செய்யலாங்கிறாங்க விருமன். காளியம்மா கேட்குறாங்க, ஆமாம் கும்பாபிஷேகம் நின்று எவ்வளவு நாள் ஆச்சுங்கிறாங்க. மூணு மாதம் ஆகிப்போச்சுங்கிறாங்க. அப்படியா, அந்த விஷயத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா, விருமன், சிவனாண்டி, முத்துவேல் இவங்க நாலு பேரும் ஒரு புது திட்டம் போடுறாங்க. பொழுது விடிஞ்சதும் பாட்டி வீட்டில் எல்லாருமா ஜெக ஜோதியா எழுந்திருச்சு வந்து கூழ் காய்ச்சறதுக்காக தயாராகிறாங்க.
போல
சூரிய பகவானை வேண்டிட்டு இந்த கூழ் காய்ச்சற அண்டா வச்சு பூஜை போட்டு நம்ம கூழை காய்ச்சலாங்கிறாங்க பாட்டி. கூழுக்கு தேவையான பொருள்கள்லாம் சேகரித்து அதுக்கு தேவையான பக்குவத்தையும் பாட்டி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. கூழ் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி. அப்போ மனசுக்கு திருப்தியாக பாட்டி சொல்கிறாங்க, இந்த வருஷம் ஆடி மாதத்தை என்னால் எப்பவுமே மறக்க முடியாதுங்கிறாங்க. ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க சுவாதி. அதுவா, வருஷம் வருஷம் நான் ஒருத்தி மட்டும்தான் இந்த கூழை காய்ச்சி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவேன், ஆனால் இந்த வருஷம் என் பேத்திங்க நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, எனக்கு அதில் மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குதுமாங்கிறாங்க பாட்டி. பாட்டி இனிமே நீங்கள் கவலையே பட வேண்டாம், இனிமே வருஷம் வருஷம் நாங்கள் எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு வந்து இந்த ஆடி மாத கூழை நாங்கள் தான் காய்ச்ச போகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க ரேவதி. அப்பாடா, கேட்குறக்கே இப்போ எவ்வளோ திருப்தியாக நிம்மதியாக இருக்குது தெரியுமா, வருஷம் வருஷம் நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி ஒன்றா கூடி வந்து கூழ் காய்ச்சணுங்கிறாங்க பாட்டி. ஆமாடி ரேவதி, நீ இவ்வளோ உரிமையோடு பேசுகிறத கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. நீங்கள் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், இதெல்லாம் உங்கள் ஊர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினச்சதை நடத்தலாம் சரியா, சரி இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போய் புது துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஐயோ பாட்டி இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, நீங்கள் இந்த வருஷம்தான் எல்லாருமா ஒன்று சேர்ந்து வந்து நம்ம ஊரில் எல்லாத்துக்கும் கூழ் ஊற்ற போகிறீங்க, அப்போ நீங்கள் எல்லாரும் புது துணி போட்டுக்கிட்டு தான் இதை செய்யணும், அப்போ தான் என் மனசுக்கு திருப்தியாக இருக்குங்கிறாங்க. எதுக்கு பாட்டி வீண் செலவுங்கிறாங்க கார்த்தி. இருக்கட்டும்பா கார்த்தி, மொதல் முறையாக பேத்திங்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கூழ் காய்ச்சி ஊற்றுறாங்க, அப்போ புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடினா நல்லா இருக்குமல்ல, இந்தம்மா நீங்கள் எல்லாரும் போட்டுக்கோங்கன்னு சொல்லி புது துணி எடுத்து கொடுக்குறாங்க பாட்டி.
ஏப்பா கார்த்தி, உனக்கும் மயில் வாகனத்துக்கும் புது துணி எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் எல்லாரும் அதை மாட்டிக்கிட்டு வந்துருங்க. அப்புறம் இந்த கூழை கொண்டு போய் கோயிலில் வைக்கணும், ஏதாவது வண்டி ஏற்பாடு பண்ணி கொண்டு வச்சிருங்கிறாங்க. கார்த்தி சரிங்கிறாங்க. கோயிலில் எல்லாரும் கூட்டமாக நிற்கிறாங்க. அப்போ காளியம்மா ஒரு அம்மாவை பார்த்து சைகை பண்ணுறாங்க. இருங்க இருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலையசிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் கூடி நிற்கும் போது அப்போ சொல்கிறாங்க, ஏம்மா அம்மனுக்கு கூழ் காய்ச்சிருக்கீங்க, அந்த கூழ் எடுத்து அம்மனுக்கு படைங்கன்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க, அம்மனுக்கு படைக்கிறதுக்காக தானே கூழ் காய்ச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சரி பூஜையை ஆரம்பிச்சிருங்க, நம்ம சாமியை கும்பிட்டுலாங்கிறாங்க பாட்டி. பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டியை பாராட்டுறாங்க. அதாவது ராஜா சேதுபதி ஐயாவோட மனைவி பரமேஸ்வரி பாட்டி ஊர் மக்களுக்காக கூழ் காய்ச்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் முதல் மரியாதையை தெரிவிச்சுக்கிறேன், நன்றி சொல்றாங்க. பாட்டிக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்னு பேசிட்டு இருக்கும் போதே அப்ப காளியம்மா சிவனாண்டி இவங்க செட் பண்ணின ஒரு அம்மாவுக்கு சாமி வந்த மாதிரி ஆடுறாங்க.
எல்லாரும்
எல்லாருமே அலாண்டு போயிடுறாங்க. ஐயோ என்னது, சாமிக்கு பூஜை நடக்கும்போது இப்படி சாமி வந்து இந்த அம்மா அருளோட ஆடுதே, என்ன வாக்கு சொல்ல போறாங்களோ தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்கிறாங்க. அத்தா சொல்ல வந்த விஷயத்த சொல்லுன்னு கேட்குறாங்க. ரொம்ப வருஷமா எனக்கு கூழ் காய்ச்சி ஊத்திட்டு இருக்கீங்க, தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கடா அத்தா, இது ஆடி மாசம் கூழ் காய்ச்சி ஊத்துறது தப்புன்னு சொல்றீங்க, எங்க தப்பு என்ன அதை சொல்லுன்னு கேட்குறாங்க.
என்ன கோயில்
கோயில் ரொம்ப வருஷமா பூட்டியே கிடக்குது, கும்பாபிஷேகம் நடக்காததுக்கு காரணம் இந்த ராஜ சேதுபதியோட குடும்பம் தானே காரணம்.
தெய்வ
குத்தம் செஞ்ச குடும்பத்துக்கு எதுக்கு முதல் மரியாதை கொடுக்குறீங்க, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது.
அதான்
இத்தனை வருஷமா ராஜ சேதுபதி ஐயா வீட்டுல இருந்து தானே கூழ் வந்துட்டு இருக்குது, அவங்க தான் இந்த ஊருக்கும் சரி கோயிலுக்கும் சரி கூழ் காய்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்காம எப்படின்னு கேட்கும்போது நீங்க தப்பு பண்றீங்கடா, அங்கதான் தப்பு பண்றீங்க, தப்பு செய்யறவங்களுக்கு எதுக்கு முதல் மரியாதை கொடுக்குறீங்கன்னு சாமி ஆடிட்டு இருக்கிறாங்க. ஊருக்காரங்க எல்லாருமே கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்க. என்னது சாமி அருள் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்குதே, ஐயா குடும்பம் தெய்வ குத்தம் செஞ்சதுனால அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, சாமி வாக்க நம்ம எப்படி மீறது, இப்ப என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு பேசிக்கிறாங்க. அப்ப காளியம்மா சொல்றாங்க, இந்த விஷயத்தை தானே நான் நேத்தே சொன்னேன், யாருமே கேட்கல, இந்த ஊர் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்துறதுக்கு விடாதது இவங்க குடும்பம் தான், ஆனா இவங்கள ஊருக்கு முன்னாடி வச்சு இவங்களுக்கு முதல் மரியாதை வேற கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இப்ப ஆத்தாவே சொல்லிடுச்சா இவங்களோட யோகிதை என்னன்னு, இவங்கனாலதான் கோயில் மூடியே கிடக்குது, தெய்வத்தோட குத்தத்தாலதான் இந்த ஊர்ல செழிப்பே இல்லாம இருக்காங்க, அதனாலதானே ஆத்தா இந்த குடும்பத்துக்கு முதல் மரியாதை கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்குது, இந்த விஷயம் யாருக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியலையான்னு கேக்குறாங்க காளியம்மா.
ஆ
ஆத்தாவே சொன்னதுக்கு அப்புறமா இவங்க குடும்பத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுல எந்த அர்த்தமும் இல்லை, முதல் மரியாதையை இந்த ஊர்ல வேற யாருக்காவது கொடுங்க, அப்பவாவது ஆத்தா மனசு குளிரட்டுங்கிறாங்க காளியம்மா. அப்போ பாட்டி யோசிக்கிறாங்க, என்ன செய்யறது, இவ வேற இப்படி பாயிண்ட் பிடிச்சி நம்மளை மூக்கறுத்து விடுறாளே, முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கும்படி ஆகி போச்சேன்னு நினைக்கிறாங்க.
எல்லாரும்
கார்த்திக்கு புரிஞ்சு போச்சு, இது எல்லாம் நடிப்பு தான், இத்தனையும் சிவனாண்டியும் அவங்க சித்தியும் செஞ்சுட்டு இருக்கிற வேலை, நீங்க ஒன்று ஆரம்பிங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. மயில் வாகனுக்கு புரிஞ்சு போச்சு, ஓஹோ ஆத்தாவா வேஷம் கட்டி ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த அம்மாவுக்கு ஒரு செக்கு வைக்கலான்னு நினைச்சிட்டாங்க மயில் வாகனம். மயில் வாகனம் சாமி வந்த மாதிரி ஆடுறாங்க. டே நான் ஆத்தா வந்திருக்கேன்டா, இந்த ஊருக்காகவும் இந்த கோயிலுக்காகவும் எத்தனையோ நல்லது செஞ்சிருக்கிற இந்த பரமேஸ்வரி பாட்டிக்கு தாண்டா முதல் மரியாதை கொடுக்கணுங்கிறாங்க. ஐயோ ஆத்தா என்ன ஆத்தா நீயும் இப்படி சொல்றீங்க, ஒரு அம்மா உடம்புல இறங்குன ஆத்தா இந்த முதல் மரியாதையை பரமேஸ்வரி பாட்டிக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க, நீங்க என்னடானா கொடுன்னு சொல்றீங்க, நாங்க யார் பேச்ச கேட்கறதுங்கிறாங்க ஊர்க்காரங்க. சிவனாண்டி காளியம்மா காதுக்குள்ள சொல்றாங்க, சித்தி இந்த டிரைவர் பையன் டிராமாவை ஆரம்பிச்சு நம்ம டிராமா எடுபடுமான்னு தெரியலையேங்கிறாங்க.
இஷ்டம்.
அப்போ விருமனன் சொல்றாங்க, ஆமாம்மா இந்த டிரைவர் பையன் இப்படி ஒரு டிராமாவை ஏற்பாடு பண்ணுனானா நிச்சயமா அவன் பக்கம் தான் எல்லாரும் பேசுவாங்க, பேச்சை யாரும் மதிக்க மாட்டாங்க, இப்போ என்ன செய்யறதுங்கிறாங்க விருமன்.
நம்ம
ஜனங்க ஏற்கனவே அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமா இருப்பாங்க, இப்போ பாருங்க நீ சொல்லவே வேண்டாம், இப்போ அருள் வந்த மாதிரி அந்த மயில் வாகனம் ஆடிக்கிட்டு இருக்கா, இப்போ எல்லாரும் அவன் பக்கம் தான் சாய போறாங்க பாருங்கங்கிறாங்க விருமன்.
லூசு பையன்
மயில் வாகனமும் இன்னொரு அம்மாவும் சாமி வந்த மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. ஒருத்தர் முதல் மரியாதை கொடுக்கணுங்கிறாங்க, இன்னொரு அம்மா வேண்டான்னுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பரமேஸ்வரி பாட்டி, இப்போ என்ன எனக்கு முதல் மரியாதை கொடுக்கறது தான் பிரச்சனையா, எனக்கு முதல் மரியாதையே வேண்டாம், சரி நான் சொன்னது தான் நடக்குது, அதுதான் நல்லது, ஊருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மலையேறேன்னு சொல்லி மலையேறிடுறாங்க. இந்த பக்கமா மயில் வாகனத்தையும் சாமி கணக்கு முடிஞ்சிருச்சு, நீங்களும் ஓரமா நின்னுக்கோங்கன்னு சொன்னதும் மயில் வாகனம் எதுவும் பேசாம அமைதியா நிக்கிறாங்க. கார்த்தி பாட்டி கிட்ட கேட்குறாங்க, ஏன் பாட்டி முதல் மரியாதை வேண்டான்னு சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, ஒவ்வொரு வருஷமும் நான் தான் கூழ் காய்ச்சிக்கிட்டு வந்து அந்த மரியாதையோட நான் கூழை எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுப்பேன், இந்த வருஷம் எனக்கு வேண்டாம், என் பேத்திங்க தான் வந்து அந்த கூழை காய்ச்சினாங்க, என் பேத்திங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கட்டுங்கிறாங்க. அப்போ காளியம்மா சிவனண்டி இவங்க முகத்துல அப்படியே இருளண்டி போயிருது. என்னடா இது பாட்டி இந்த மாதிரி திரும்பிட்டாலே இந்த கிழவி இப்படி சொல்லுவான்னு நம்ம எதிர்பார்க்கலையேன்னு பாக்குறாங்க. ஆமா இது என்ன கதையா இருக்கு, இந்த அம்மா முதல் மரியாதை வேண்டான்னு சொல்ற மாதிரி சொல்லி இப்ப பேத்திங்களுக்கு விட்டு கொடுக்குதே, எந்த வகையில நியாயம்ங்கிறாங்க காளிமா.
இது
ஏமா நான் தெரியாம தான் கேட்கறேன், உங்க பேத்தி நீங்க எல்லாரும் வெவ்வேறு குடும்பமா என்ன, எல்லாம் ஒரே குடும்பம் தானே, அப்படி இருக்கும்போது உங்க பேத்திக்கு நீங்க முதல் மரியாதையை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, இது எந்த விதத்துல நியாயம், அப்ப சாமி சொன்னதுக்கு என்ன மரியாதை இருக்குதுன்னு கேக்குறாங்க காளிமா. அப்ப விருமன் சொல்றாங்க, ஆமாமா இது என்ன வாரிசு அரசியல் மாதிரியே வாரிசு மரியாதை ஆயிப்போச்சு, இந்த அம்மாளுக்கு கொடுக்குற மரியாதையும் ஒண்ணுதான், இந்த அம்மாவோட பேத்திகளுக்கு கொடுக்குற மரியாதையும் ஒண்ணுதானே, இந்த அம்மா சொல்ற மாதிரியெல்லாம் பேத்திகளுக்கு மரியாதை கொடுக்க கூடாதுங்கிறாங்க விருமன். ஆமாமா இந்த அம்மா சொல்லுச்சுன்னா இந்த அம்மா சொன்ன மாதிரி இவங்க பேத்திகளுக்கு முதல் மரியாதை நம்ம கொடுக்கணுமா என்ன, இந்த அம்மாவுக்கு கொடுக்கறது ஒண்ணுதான், நம்மளோட பேத்திக்கு கொடுக்கறது ஒண்ணுதான்னு சொல்றாங்க சிவனாண்டி. ஊர்க்காரங்க எல்லாருமா சேர்ந்து ஆமா இந்த அம்மா சொன்ன மாதிரி அவங்க பேத்திகளுக்கு தான் நாங்கள் முதல் மரியாதை கொடுக்க போறோங்கிறாங்க. அப்ப காளிமா மறுபடியும் கேட்குறாங்க, அப்ப சாமி வந்து சொன்னதுக்கு என்ன மரியாதைன்னு கேட்கவும், அதுதான் இன்னொரு சாமி வந்து ராஜா சேதுபதி ஐயா வீட்டுல பரமேஸ்வரி பாட்டிக்கு மரியாதை கொடுக்கலான்னு சொல்லிருச்சல்ல, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சந்தேகம்ங்கிறாங்க. அடிச்சா இந்த ஊரை திருத்தவே முடியாதுன்னு சொல்றாங்க முத்துவேலு. பாட்டி ஊர்க்காரங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்றாங்க, என்னோட முடிவை கேட்டு எனக்கேற்ற மாதிரி நீங்க என் குடும்பத்துக்கு மரியாதை கொடுக்கறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, நன்றிங்கிறாங்க. இனிமே என் பேத்திங்க ஒவ்வொரு வருஷமும் கூழ் காய்ச்சிக்கிட்டு வந்து இந்த கோயிலுக்கு கொடுப்பாங்க, அவங்களுக்கு தான் இனிமே நீங்க எப்பவும் முதல் மரியாதை கொடுக்கணும்னு பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறாங்க. சரிங்கம்மா, இனிமே நீங்க சொன்ன மாதிரியே உங்க பேத்திங்களுக்கு முதல் மரியாதையை நாங்க கொடுத்துட்றோங்கிறாங்க. சரிங்க ஐயா, அப்போ பரிவட்டத்தை எடுத்துட்டு வந்து என் பேத்திக்கு முதல் மரியாதை கொடுங்கிறாங்க பாட்டி. பூசாரி ஐயா பரிவட்ட துண்டை எடுத்துட்டு வந்து ரேவதிக்கு அந்த மரியாதையை கொடுக்குறாங்க. சரி, சிறப்பான பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சது, மக்களுக்கு எல்லாத்துக்கும் கூழ் ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி கூழ் ஊற்றிட்டு இருக்காங்க. கூழ் ஊற்றிட்டு இருக்கும்போது ரேவதி கார்த்தியை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. கார்த்திக்கு ஷாக் ஆயிடுது, என்னடா இது இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அதுவும் ஊர்க்காரங்க எல்லாரும் இத்தனை பேர் இருக்கும்போது இப்படி கூச்சமே இல்லாம இப்படி செஞ்சுட்டாளே அப்படின்னு நினைக்கிறாங்க.
ரேவதி
அப்பப்போ கார்த்தியை பார்த்து லுக்கிட்டுட்டே இருக்காங்க. கார்த்தியும் செய்யறதெல்லாம் வித்தியாசமா இருக்குதுன்ட்டு பாக்குறாங்க.
ரேவதி
சிவனாண்டி, முத்துவேல், காளிமா இவங்க மூணு பேருமா என்னடா இது, நாம போட்ட திட்டம் எதுவுமே நடக்கலையே, எல்லாம் அவங்க பக்கமாவே நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு சாதகமா முடியுது, இப்போ என்னதான் செய்யறது அப்படின்னு சொல்லும்போது சரி இந்த விஷயத்தை விட்டுருவோம், எலெக்ஷன் முடிஞ்ச கையோட நிச்சயமா சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிச்சான்னு ரிசல்ட் வந்துடும், அந்த ரிசல்ட்டை கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம சாமுண்டீஸ்வரியை போட்டு தள்ளிடலாங்கிறாங்க சிவனாண்டி.
அவங்க எலெக்ஷன்
அதுக்கு முன்னாடியே கார்த்தி ஏதாவது பண்ணி ஆகணும்னு பிளான் பண்றாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு நாளை பார்க்கலாம்.